தினசரி மார்க்கெட்டில் பெண்கள் மறியல். தள்ளுவண்டி கடைகளை நகராட்சி நிர்வாகம் அப்புறப்படுத்தியதால் ஆவேசம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் NGR சாலையில் பல்லடம் நகராட்சி நிர்வாகம் சார்பாக ஊழியர்கள் சாலையோரம் உள்ள தள்ளுவண்டி கடைகளை எல்லாம் பொருட்படுத்தி எடுத்துச் செல்ல முயற்சித்தனர். அப்போது தள்ளுவண்டி வியாபாரம் சாலையோரம் வியாபாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பெண்கள் வியாபாரிகள் நகராட்சி ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மறியல் செய்யும் நிலை ஏற்பட்டது. அதேபோல நகராட்சியால் வைக்கப்பட்டிருக்கும் பிளக்ஸ் போர்டுகளையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் ஆவேசமடைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து விரைந்து வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி கலைத்தனர்.
அநியாயம் பண்றாங்க. விக்கிற சமயத்துல எல்லாருமே அநியாயம் பண்றாங்க. எத்தனை தடவை இந்த சந்தையை நம்பி பொழைக்குது? எத்தனை தடவை இந்த சந்தை.